உலகம் ஒரு தன்னிகரற்ற பொருளாதார மேதையை இழந்திருக்கிறது. இந்திய முன்னாள் பிரதமர் மாண்புமிகு பேரறிஞர் மன்மோகன் சிங்குடைய மறைவு CONGRESS கட்சிக்கு பேரிழப்பாகும். தனிப்பட்ட முறையிலும் இந்திய திருநாட்டு மக்களுக்காகவும் மிகச்சிறந்த பங்களிப்பை அளித்தவர் பேரறிஞர் மன்மோகன் சிங் அவர்கள். பல்வேறு அரசு பணிகளில் தன்னுடைய ஆளுமையை செலுத்தியவர் பேரறிஞர் மன்மோகன் சிங் அவர்கள். 91, 96 காலகட்டத்தில் இந்தியாவுடைய நிதியமைச்சராக மாண்புமிகு பாரத பிரதமர், முன்னாள் பிரதமர் நரசிம்மராவ் தலைமையிலான ஆட்சியில் மிகச்சிறந்த தன்னுடைய பொருளாதார கனவுகளை, நினைவுகளை, செயல்திறனை வெளிப்படுத்தி இந்தியாவுக்கு மாபெரும் பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திட்டவர்களில் முதன்மையானவர். மாண்புமிகு முன்னாள் பிரதமர் அவர்கள் தனிப்பட்ட முறையிலும் பொருளாதார சிந்தனையாளராக இருந்தாலும் மக்கள் நலத்திட்டங்களை நிறைவேற்றுவதில், CONGRESS கொள்கைகளை நிறைவேற்றுவதில் தலைவர் மன்மோகன் சிங் காலம் தொடங்கி தானே பிரதமராக வந்தபோது அன்னை soniya gandhi அவர்களோடும் CONGRESS கட்சி தலைமையோடும் இணைந்து CONGRESS கொள்கைகளை இந்தியாவுக்கு ஏற்ற வகையில் இணைத்து பணியாற்றியதில் அவருக்கு நிகர் அவர்தான். 10 ஆண்டுகள் பிரதமராக பொறுப்பேற்று இந்தியாவை வழிநடத்திய ஒரு தலைசிறந்த தலைமகன் தலைவர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள். உலக பொருளாதாரம் மிகப்பெரிய சிக்கல் இருந்தபோது இந்தியா தனித்துவம் பெற்று உலக நாட்டுகளுக்கு வழிகாட்டிய போது அதற்கு தலைமையேற்றவர். அது மட்டுமல்ல, எல்லா உலகத் தலைவர்களும் தன்னுடைய நாட்டு பொருளாதாரத்தை பற்றி சிந்தனையை வடிவமைப்பதில் நம்முடைய இந்திய திருநாட்டின் பேரறிஞர் மன்மோகன் சிங்கிடத்தில் ஆலோசனை கேட்கும் அளவுக்கு உலகம் முழுவதும் உயர்ந்து விளங்கிய ஒப்பற்ற தலைவராக விளங்கினார் என்பது நமக்கு பெருமை. அதே நேரத்தில் கடந்த சில ஆண்டுகளாக உடல்நலம் குன்றி இருந்தாலும் நாடாளுமன்றத்திற்கு வந்து தன்னுடைய கடமையை ஆற்றுவதில் அவருக்கு ஒரு தனித்துவம் பெற்றவர். முன்னாள் பிரதமர் வர வேண்டும் என்று அவசியம் இல்லை என்றாலும் தான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற போதும் தன்னுடைய கடமையை நிறைவேற்றுவதிலே கண்ணும் கருத்துமாக இருந்தவர். மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக திகழ்ந்தவர்.
தலைவர் நரசிம்மராவ் அவர்கள், அன்னை soniya gandhi அவர்கள், அருமைத் தலைவர் Rahul Gandhi அவர்கள், CONGRESS கட்சியின் அனைத்து முன்னணி தோழர்களோடும் பழகி நட்பு காலங்கள் மறக்க முடியாத ஒன்று. 91, 96இல் அவரோடு அமைச்சரவை சகாவாக இருந்த எனக்கு தனிப்பட்ட முறையில் அவர் நெருக்கமானவர் என்பது மிகுந்த வருத்தம். தமிழ்நாட்டுக்கு தேவைகளை கேட்டபோதெல்லாம் அவர் வழங்கினார். தமிழ்நாட்டுக்கான திட்டங்களை கொடுக்கும்போது மிக மகிழ்ச்சியோடு கொடுத்தார். தமிழ் மொழிக்கு சிறந்த அங்கீகாரம் கொடுப்பது அவர் தலைமையில் நடந்தது. தமிழ்நாட்டுடைய பல்வேறு நலத்திட்டங்களை கொடுக்கும் போதும் அவர் ஒருபோதும் தயங்கியது இல்லை. Tamilnadu அரசு, Tamilnadu கூட்டணி என்ற நிலையில் அவர்கள் தமிழக முதல்வர், முன்னாள் முதல்வர் கலைஞரோடும் CONGRESS கட்சியினுடைய தலைவர்களோடும் எடுத்துக்கொண்ட மிக முன்னணி திட்டங்கள் தான் தமிழ்நாட்டுக்கு 2004, 2009 65,000 கோடி தமிழ்நாட்டுக்கு மட்டும் நிதி வழங்கி ஒரு பெருமை சேர்த்தவர். பல்வேறு திட்டங்களை சொல்ல முடியும். குறிப்பாக சேலம் உருக்காலை போன்ற திட்டங்கள் அவரால் உருவாக்கப்பட்டவை. அதற்கு அவரே வந்து அடிக்கல் நாட்டியும் நிறைவேற்றியும் தந்தார். தமிழ்நாட்டில் பல்வேறு சாலை திட்டங்கள் வருவதற்கு அவர் நமக்கு உதவினார். தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்குமாக ஒரு தலை சிறந்த நிர்வாகி வழங்கியதில் எல்லா மாநிலங்களுக்கும் இணையான பங்கு அளிப்பதிலே ஒரு ஒப்புயர்வற்ற தலைவராக விளங்கிய அவரை இழந்து வாடுகிறோம். அவருடைய மறைவு ஈடு செய்ய முடியாத இழப்பு CONGRESS மட்டுமல்ல, இந்தியாவுக்கு, ஏன் உலகத்துக்கே. அவர் காட்டிய வழியில் நடப்போம். எளிமையின் சின்னம், இரக்க சிந்தனை, எல்லோரிடமும் அன்பு என்ற பண்புக்கு இலக்கணமான விளங்கிய ஒரு மாபெரும் தலைவர். காந்திய பாதையில் மாறாதவர், காந்தியம் தலைக்க உழைத்தவர். அவர் CONGRESS தலைக்கவும் உழைத்திருக்கிறார். அவரை நாம் இழந்திருக்கிறோம். அவருடைய குடும்பத்தாருக்கும் அவரை இழந்து வாடும் CONGRESS நண்பர்களுக்கும் Tamilnadu CONGRESS சார்பில் நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறோம்.